மன்னிப்பு கேட்கமாட்டேன், கடவுள் தான் என்ன தலைமை நீதிபதி மீது காலணி வீச வச்சாருன்னு சொன்ன வழக்கறிஞருடைய பேச்சு தான் இப்போ இணையத்துல தீயா பரவி பேசு பொருளாகி இருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞர் காலணி வீச முயன்றாரு. மேலும் சனாதன தர்மத்தை அவமதிக்கிறத இந்தியா பொறுத்து கொள்ளாதுன்னு கூச்சலிட்ட வழக்கறிஞரை நீதிமன்ற பாதுகாவலர்கள் அங்கிருந்து வெளியேற்றினாங்க. இருந்தாலும் எந்தவித சலசலப்பும் இல்லாம கவனத்தை சிதற விடாதீங்க, இது என்ன பாதிக்காதுன்னு சொல்லி எந்த பரபரப்பும் இல்லாம வழக்கறிஞர்கள் கிட்ட வாதங்களை தொடருமாறு பி ஆர் கவாய் கேட்டுக்கிட்டாரு. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், கேரள முதல்வர் பினராயி விஜயன் உள்ளிட்ட பலர் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பிரதமர் மோடி கவாய்க்கு போன் செஞ்சு இந்த தாக்குதல் பற்றி கேட்டறிந்து சமூக வலைதளங்கள்ல தனது கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு. இதையடுத்து தலைமை நீதிபதி மீது காலணி வீச முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோருடைய உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. நீதிபதி மீது காலணி வீச முயன்றது தொடர்பா தனக்கு எந்தவித வருத்தமும் இல்லைன்னு அந்த வழக்கறிஞர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் கொடுத்த ஒரு பேட்டியில செப்டம்பர் பதினாறாம் தேதி உச்ச நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. தலைமை நீதிபதி அந்த வழக்கை கேலி செஞ்சாரு. நம்முடைய சனாதன தர்மம் தொடர்பான ஒரு வழக்கு வரும்போது உச்ச நீதிமன்றம் இத்தகைய உத்தரவுகளை பிறப்பிக்குது. மனுதாரருக்கு நிவாரணம் வழங்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, அவரையும் கேலி செய்யாதீங்க. இதனால நான் ரொம்பவே காயப்பட்டேன். நான் குடிபோதையில இதை செய்யல, அவருடைய செயலுக்கு நான் எதிர்வினை ஆற்றினேன். இதுக்காக நான் பயப்படவும் இல்லை, நடந்ததுக்கு வருத்தப்படவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் மன்னிப்பு கேட்க போறதில்ல, ஏன்னா கடவுள் தான் என்னை இதை செய்ய வச்சாரு. அவர் விரும்பினா நான் சிறைக்கு போக கூட தயார், நான் தூக்கிலிடப்பட வேண்டும்னாலும் அது கடவுளுடைய விருப்பம்னு சொல்லியிருக்காரு. செப்டம்பர் பதினாறாம் தேதி அப்படி என்ன பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, மத்திய பிரதேசத்துல இருக்க கஜுராகோ கோவில் வளாகத்துல இருக்க ஜுவாரி கோவில்ல சேதமடைஞ்ச கடவுள் விஷ்ணுவுடைய சிலையை சரி செஞ்சு மீண்டும் அதே கோவில்ல நிறுவ தொல்லியல் துறைக்கு உத்தரவிட வேண்டும்னு ராகேஷ் தலால் என்பவர் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த மனு தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான பெஞ்ச் முன்பு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள கவாய் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இந்த மனு முற்றிலும் சுய லாப நோக்கம் கொண்டது, கடவுள்கிட்ட போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க, நீங்க கடவுள் விஷ்ணுவோட கடுமையான பக்தர்னு சொல்லிப்பீங்க அப்படின்னா பிரார்த்தனை செஞ்சு தியானம் செய்யுங்க, அவர் செய்வாருன்னு சொல்லியிருக்காரு. இது சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு சர்ச்சையாகி இருந்துச்சு. இதையடுத்துதான் நான் அனைத்து மதங்களையும் மதிக்கிறேன், என்னுடைய கருத்து தவறா சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு கவாய் விளக்கம் அளிச்சாரு. இந்த பொதுநல வழக்கின் போது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாதான் நீதிபதி மீது காலணி வீச முயன்றது தொடர்பா தனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம கடவுள் சொன்னதுனாலதான் இப்படி செஞ்சேன்னு ஒரு வழக்கறிஞரே சொல்லி இருக்கிறது தான் இப்போ பேசு பொருளாகி இருக்கு.